Welcome to Lanka Today news. இது உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். துருக்கியில் மீண்டும் அமைதி பேச்சுவார்த்தையை நடத்திய ரஷ்யா உக்ரைன் கைதிகள் பரிமாற்றத்துக்கு ஒப்புதல். பலஸ்தீன ஆதரவு உரை பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க இந்திய வம்சாவளி மாணவிக்கு எம்ஐடி தடை. இஸ்ரேல் ஆதரவு பேரணியில் தீ வைப்பு, கொலரடாவில் ஆறு பேர் காயம். மவுண்ட் எட்னா எரிமலை வெடிப்பு, விமானங்களுக்கு சிவப்பு குறியீடு எச்சரிக்கை. பன்னிரண்டு புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க பிரித்தானியா திட்டம், வேலைவாய்ப்பும் பாதுகாப்பும். காதலர் என டைப் செய்தால் ஸ்மார்ட் போனில் கட்டுப்பாடு விதிக்கும் வடகொரியா. நூற்றி அறுபத்தி இரண்டு ட்ரோன்கள் ஐம்பத்தி ஏழு விமானங்களை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா. அறக்கட்டளையா கொலைக்களமா? காசாவில் பெருக்கெடுக்கும் இரத்த வெள்ளம். ரஷ்யாவிற்கு பேரழிவை ஏற்படுத்திய உக்ரைனின் தாக்குதல், வெளியானது முதல் கட்ட செயற்கைக்கோள் படங்கள். இனி விரிவான செய்திகள். உக்ரைன் ரஷ்யா இடையே மீண்டும் கைதிகள் பரிமாற்றத்துக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு வார இடைவெளிக்கு பிறகு ரஷ்யாவும் உக்ரைனும் நேற்று துருக்கியில் நேரடி அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கின்றன. மூன்று வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதே இந்த பேச்சுவார்த்தையின் முக்கிய நோக்கமாக கருதப்படுகிறது. உக்ரைன் ரஷ்ய விமான தளங்கள் மீது பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்திய ஒரு நாளுக்கு பிறகு இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் பல முக்கிய முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. அதிகாரிகள் உறுதிப்படுத்தியபடி போரில் உயிரிழந்த சுமார் ஆறாயிரம் வீரர்களின் உடல்களை இரு நாடுகளும் பரிமாறிக்கொள்ள ஒப்புக்கொண்டுள்ளன. மேலும் உக்ரைன் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஹிரோனிமி டைக்வி வெளியிட்ட தகவலின்படி பேச்சுவார்த்தைக்கு பிறகு போர் கைதிகள் பரிமாற்றம் குறித்த புதிய ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய ஒப்பந்தம் குறிப்பாக படுகாயமடைந்தவர்கள் மற்றும் இளம் கைதிகளை விடுவிப்பதில் கவனம் செலுத்தும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி போர் கைதிகளை விடுவிப்பதற்கு நாங்கள் மீண்டும் தயாராகி வருகின்றோம் என உறுதிப்பட தெரிவித்துள்ளார். கடந்த கால பேச்சுவார்த்தைகளிலும் இரு நாடுகளும் போர் கைதிகளை பரிமாறிக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக உரையாற்றிய இந்திய வம்சாவளி மாணவிக்கு பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க எம்ஐடி தடை விதித்துள்ளது. அமெரிக்காவின் மசாசுசெட்ஸில் உள்ள தொழில்நுட்ப கழகத்தில் எம்ஐடி பயிலும் இந்திய வம்சாவளி மாணவி மேகா வெமுரி காசா போரை கண்டித்தும் இஸ்ரேலை விமர்சித்தும் உரையாற்றியதால் அவரது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளது.
எம்ஐடியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வகுப்பு தலைவரான மேகா வெமுரி வியாழக்கிழமை நடைபெற்ற எம்ஐடி தொடக்க விழாவில் உரையாற்றியிருக்கின்றார். அப்பொழுது அவர் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலை கண்டித்தும் பேசியிருக்கின்றார். மேலும் காசா போரை எதிர்த்து போராடிய தனது சக மாணவர்களை பாராட்டியதுடன் இஸ்ரேலுடனான பல்கலைக்கழகத்தின் உறவுகளையும் விமர்சித்திருக்கின்றார். அவரது உரைக்கு பிறகு மேகா வெமுரி மீது எம்ஐடி ஒழுக்க நடைமுறைகளை எடுத்திருக்கின்றது. அதன்படி வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் பட்டமளிப்பு விழா முடியும் வரை பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நுழையவும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டது. எம்ஐடி கருத்து சுதந்திரத்தை ஆதரிக்கிறது. அதே நேரத்தில் மேகா வெமுரி மீதான நடவடிக்கையில் பல்கலைக்கழகம் உறுதியாக உள்ளது. ஏனெனில் அந்த நபர் வேண்டுமென்றே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை தவறாக வழிநடத்தி மேடையில் இருந்து போராட்டத்தை வழிநடத்தி இருக்கிறார் என்று பல்கலைக்கழக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கொலராடோவில் இஸ்ரேல் ஆதரவு பேரணியில் நடந்த தீவைப்பு சம்பவத்தில் ஆறு பேர் வரை காயமடைந்திருக்கின்றனர். காசாவில் ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை நினைவு கூறும் வகையில் கொலராடோவில் போல்டரில் நடைபெற்ற பேரணி ஒன்றில் கூடியிருந்த மக்கள் மீது ஒரு நபர் எரியக்கூடிய திரவத்தை வீசி தீ வைத்ததில் ஆறு பேர் காயமடைந்திருக்கின்றனர். இவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக காணப்படுகின்றது. போல்டர் காவல்துறை தலைவர் ஸ்டீபன் ரெட்பியன் தெரிவித்தபடி சம்பவம் குறித்த தகவல் கிடைத்தவுடன் காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றனர். அறுபத்தி ஏழு முதல் எண்பத்தி எட்டு வயதுக்கு உட்பட்ட ஆறு பாதிக்கப்பட்டவர்களும் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் தொடர்பாக முகமது சப்ரி சோலிமான் என்பவரை அதிகாரிகள் அடையாளம் கண்டு கைது செய்திருக்கின்றனர். தாக்குதலை நடத்திய போது சோலிமான் பாலஸ்தீனத்தை விடுவிப்போம் என்று கோஷமிட்டதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த தாக்குதல் ஒரு தீவிர குற்றமாக விசாரிக்கப்பட்டு வருகிறது. எஃப் பி ஐ இயக்குனர் காஸ் பட்டேல் இந்த தாக்குதலை முன்கூட்டியே திட்டமிட்ட பயங்கரவாத செயல் என்று வர்ணித்திருக்கின்றார். ஐரோப்பாவின் உயரமான எரிமலையான மவுண்ட் எட்னாவில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. ஐரோப்பாவின் மிகவும் சுறுசுறுப்பான எரிமலையான மவுண்ட் எட்னா மீண்டும் ஒருமுறை தனது இருப்பை அழுத்தமாக வெளிப்படுத்தி சமீபத்திய வெடிப்பில் வானத்தை நோக்கி உயரமான சாம்பல் புகையை அனுப்பியிருக்கின்றது. அதன் சரிவுகளில் நிகழ்ந்த இந்த சம்பவம் சுற்றுலா பயணிகள் தப்பிக்க அவசரமாக ஓடுவதை சமூக ஊடக காட்சிகள் காண்பித்திருக்கின்றன. இத்தாலியின் புவி இயற்பியல் மற்றும் எரிமலை ஆய்வு நிறுவனம் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. நிறுவனத்தின் ஆரம்ப கணிப்புகளின்படி கணிசமான சாம்பல் மேகம் மேற்கு தென்மேற்கு திசையில் பரவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் எட்னாவின் செயல்பாட்டில் அதிகரித்த தீவிரத்தை குறிக்கும் வகையில் எரிமலை அதிர்வு வீச்சு மதிப்புகளில் குறிப்பிடத்தக்க உயர்வை ஐஎன்ஜிவி பதிவு செய்திருக்கின்றது. வளிமண்டலத்தில் கணிசமான சாம்பல் இருப்பதை கருத்தில் கொண்டு துலூஸ் எரிமலை சாம்பல் ஆலோசனை மையம் அதன் விமான போக்குவரத்து எச்சரிக்கையை சிவப்பு குறியீடாக உயர்த்தி இருக்கின்றது. பிரித்தானியா பன்னிரண்டு புதிய அணுசக்தி அடிப்படையிலான தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கும் பாரிய திட்டத்தை அறிவித்துள்ளது.
பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இன்று வெளியிடும் புதிய பாதுகாப்பு ஆய்வில் இந்த திட்டம் இடம்பெற உள்ளது. இவை அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவுடன் கூடிய கூட்டமைப்பின் கீழ் உருவாக்கப்பட உள்ளன. இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இரண்டாயிரத்தி முப்பதுகளில் பழைய கப்பல்களை மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும். இந்த திட்டம் மூலம் முப்பதாயிரம் உயர்நுட்ப வேலைவாய்ப்புகள், முப்பதாயிரம் பயிற்சி இடங்கள் மற்றும் பதினான்காயிரம் பட்டதாரி வேலைவாய்ப்புகள் உருவாகும் என கணிக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கோஹோர்ட் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான ஆண்டி தோமிஸ் இது மிகவும் முக்கியமான திட்டம் என்றும் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய இத்தகைய முதலீடுகள் அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்த திட்டம் பிரித்தானியாவின் ஜிடிபியின் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அல்லது மூன்று சதவீத செலவுக்குள் நிறைவேற்றுவது என்பது சவாலாக இருக்கும். ஆனால் இது தேசிய பாதுகாப்பிற்கு தேவை என தோமிஸ் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோனி ஹெலே இவை ரஷ்யாவின் செயல்களை எதிர்த்து நம்மை பாதுகாக்கும் என்றும் புதிய உள்நாட்டு அணு ஆயுத திட்டத்திற்கு பதினைந்து பில்லியன் பவுண்டுகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். வடகொரியா ஸ்மார்ட் போனில் பயனர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. வடகொரியா பொதுவாகவே உடுத்தும் உடை தொடங்கி இசை கேட்பது வரை பல்வேறு கடுமையான கட்டுப்பாடுகளுடைய நாடாக காணப்படுகின்றது. வடகொரியாவின் உள்ளே நடப்பது வெளி உலகத்திற்கு தெரியாது, வெளி உலகில் நடப்பது வடகொரியா மக்களுக்கு தெரியாது எனும் அளவுக்கு வடகொரியா கடும் தணிக்கை செய்யும் நாடாகும். அங்கு டிவியில் கூட வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் குடும்பம் குறித்த ஆவணப்படம், பாடல்கள் மட்டுமே இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒளிபரப்பாகும் என அங்கிருந்து தப்பி வெளிநாடொன்றில் வாழும் சமூக ஆர்வலர் ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வடகொரியாவிலிருந்து கைப்பற்றப்பட்ட ஸ்மார்ட் போன் ஒன்றை ஆய்வு செய்த பிபிசி நிறுவனம் வடகொரியா எந்த அளவுக்கு ஸ்மார்ட் போன் பயனர்களை கட்டுப்படுத்துகிறது என்ற தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி தென்கொரியாவில் காதலரை குறிக்கும் ஒப்போ என்ற வார்த்தையை வடகொரியாவில் டைப் செய்தால் அதுவாகவே காம்ரேட் என மாறிவிடும். மேலும் இந்த வார்த்தையை சகோதரர்களிடம் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவிப்பு தோன்றும். அதேபோல் தென்கொரியா என டைப் செய்தால் அதுவாகவே பொம்மை நாடு என்று மாறிவிடும். தென்கொரியாவை அமெரிக்கா கட்டுப்படுத்தி வருவதாக நீண்ட காலமாக வடகொரியா குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் ஸ்மார்ட் போன்கள் ஐந்து நிமிடங்களுக்கு ஒருமுறை அதுவாகவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த படங்களை செல்போனில் பயனர்கள் அணுக முடியாத வகையில் ஒரு ரகசிய ஃபைலில் சேமித்து வைக்கப்படுகிறது. அந்த ஸ்கிரீன்ஷாட்களை அதிகாரிகள் பார்வையிட முடியும். மேற்கத்தைய நாடுகளின் கலாச்சாரங்களை வடகொரிய மக்கள் பின்பற்றாமல் இருக்க இதுபோன்ற கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அமெரிக்க உணவான ஹாட் டாக் மற்றும் தென்கொரிய இசையான கே பாப், அமெரிக்க பிராண்ட் உடைகள் ஆகியவற்றுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது.
உக்ரைனின் நூற்றி அறுபத்தி இரண்டு ட்ரோன்கள் மற்றும் ஐம்பத்தி ஏழு விமானங்களை இரவில் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் மற்றும் வொரோனேஜ் பகுதியில் இரவு முழுவதும் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் குடியிருப்பு கட்டடங்கள் பல தீப்பிடித்து எரிந்திருக்கின்றன. மேலும் வீடுகள் பலவும் தீப்பிடித்து சேதமடைந்தன. ஆனால் இரவு முழுவதும் வான் பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதலில் உக்ரைனின் நூற்றி அறுபத்தி இரண்டு ட்ரோன்கள் அழிக்கப்பட்டன. அத்துடன் ஐம்பத்தி ஏழு விமானங்கள் வீழ்த்தப்பட்டதாகவும் குர்ஸ்க் பிராந்திய ஆளுநர் அலெக்சாண்டர் கின்ஸ்டீன் தெரிவித்திருக்கின்றார். மேலும் பதினாறு உக்ரைனிய ட்ரோன்கள் வொரோனேஜ் பகுதியில் அழிக்கப்பட்டதாகவும் அவை எம் போர் எக்ஸ்பிரஸ் வேயில் விழுந்ததாகவும் ஆளுநர் அலெக்சாண்டர் குசேவ் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவர் மாஸ்கோ, வொரோனேஜ், ரோங்டோவ், ஆண்டான் மற்றும் கிராஸ்னோர் நகரங்களை இணைக்கும் நெடுஞ்சாலையின் ஒரு சிறிய பகுதி மூடப்பட்டதாகவும் விழுந்த ட்ரோன் குப்பைகள் பல வீடுகளின் முகப்பையும் சேதப்படுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு பிராந்தியங்களிலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் ஸ்தான்புலில் இரண்டாவது சுற்று புதுப்பிக்கப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தைக்காக சந்திக்கவிருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. காசாவில் செயல்படும் அறக்கட்டளைகள் கொலைக்களங்களாக மாறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் உணவு விநியோகம் என்ற பெயரில் அமெரிக்க ஆதரவுடன் இஸ்ரேலால் தொடங்கப்பட்ட காசா மனிதாபிமான அறக்கட்டளை மையங்களை இவ்வாறு காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடுமையான தீ விபத்தில் சிக்கிய ரஃபா ஜிஎச்எஃப் முகாமில் சமீபத்தில் உணவு தேடி வந்த பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய விமான தாக்குதல்களில் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மே இருபத்தி ஏழு முதல் ஜிஎச்எஃப் முகாம்கள் நோக்கி வரும் மக்கள் மீதான இஸ்ரேலிய கொடூர தாக்குதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கின்றது. அத்தோடு இதில் முன்னூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜபாலியா அகதிகள் முகாம் மீதான கொடூர தாக்குதலில் ஐந்து பெண்கள் மற்றும் ஏழு குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனால் மொத்தமாக இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காயிரத்து நானூற்றி பதினெட்டாக அதிகரித்துள்ள நிலையில் காசாவில் எஞ்சியிருந்த ஒரே டயாலிசிஸ் மையமும் இஸ்ரேலிய குண்டுவீச்சில் அழிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய விமானப்படை தளம் மீது உக்ரைன் நடத்திய பாரிய ட்ரோன் தாக்குதல் தொடர்பான செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகி பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதை வெளிப்படுத்தியுள்ளன. ஜூன் முதலாம் தேதி உக்ரைன் படையினர் பாவுட்டினா எனப்படும் சிலந்தி வலை தாக்குதல் என்ற பெரிய அளவிலான சிறப்பு நடவடிக்கையை ரஷ்யா மீது நடத்தியிருந்தனர். இந்த நடவடிக்கையின் போது ரஷ்யாவின் பின்புறத்தில் உக்ரைனிய ட்ரோன்கள் மூலோபாய விமானங்களை தாக்கியிருக்கின்றன.
பொலாயாவை விமான நிலையத்தை தவிர ஒலன்யா, டியாகிலேயோ மற்றும் இவானோவு விமான தளங்களும் தாக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையின் போது அளிக்கப்பட்ட ரஷ்ய விமானங்களின் மதிப்பிடப்பட்ட செலவு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று உக்ரைனின் பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது முக்கிய ரஷ்ய விமான நிலையங்களில் உள்ள குரூஸ் ஏவுகணைகளில் முப்பத்தி நான்கு சதவீதம் அளிக்கப்பட்டதாகவும் அந்த சேவை வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை இந்த நடவடிக்கைக்கு நூற்றி பதினேழு ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அதற்கேற்ப எண்ணிக்கையிலான செயற்பாட்டாளர்கள் ஈடுபட்டதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய பிராந்தியத்தில் உள்ள இந்த நடவடிக்கையின் அலுவலகம் ரஷ்ய எஃப்எஸ்பி தலைமையகத்திற்கு நேரருகில் அவர்களின் பிராந்தியங்களில் ஒன்றில் அமைந்துள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.